Welcome to ஸ்ரீ துரை சிங் ரியல் எஸ்டேட், என்றும் உங்களுடன். இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 70 சென்ட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லைங்க. பல்லடத்துலேருந்து 8வது கிலோமீட்டர் இருக்குதுங்க. அப்படியே ஃபுல்லாக ரோடு பேஸ் காமிக்கிறேன் பாருங்க. இதுதானுங்க NH ரோடுங்க. மூணாறு டு சேலம் ரோடுங்க இது. நல்ல 24 மணி நேரம் போக்குவரத்துள்ள ரோடுங்க. ஃபுல்லாக வரும் போக்குவரத்து இது. பாருங்க, இந்த கட்டடம் தானுங்க. நல்லா பாருங்கள், இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. ஒரு 70 சென்ட் சேலுக்கு வந்திருக்குதுங்க. நல்ல க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்க. இந்த கட்டடம் தான் சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நல்லா போக்குவரத்துள்ள ரோடு தானுங்க இது. நல்லா 24 மணி நேரமும் இந்த ரோட்டில் போக்குவரத்து இருந்துகிட்டே இருக்குங்க. நல்லா கட்டடத்தோடு இருக்குதுங்க. ஒரு 3000 4000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க இந்த கட்டடம். இதே மாதிரி இன்னும் லெஃப்ட் சைடில் ஒரு கட்டடம் இருக்குதுங்க. அது ரோடு பேஸ்லேருந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், வாகனத்தை பாருங்கள், வண்டி ரோட்டில் எப்படி தான் வருதுன்னு. இந்த கட்டடம் வந்து கொஞ்சம் அவசர நிலையில் இருக்குதுங்க. கோயம்புத்தூர்காரர்கிட்ட இருக்குதுங்க. சரி துரசுங்க, இந்த கட்டடத்தை கொடுத்துடலாம் துரசுங்கன்னு ஃபோன் பண்ணி சொன்னாருங்க. அதனால தான் அப்புறம் நம்ம இந்த கட்டடத்தை வீடியோவில் போடுறோமுங்க. கொஞ்சம் அவசர நிலை தானுங்க இது. சென்டான 3 லட்ச ரூபா தான் சொல்கிறாருங்க. கொஞ்சம் பேசி பார்க்கலாங்க இதைய. கட்டடத்தோட 3 லட்ச ரூபா தான் சொல்கிறாருங்க. வண்டி எப்படி வருதுன்னு பாருங்க. நல்லா அருமையாக இருக்குங்க. போயிட்டே இருக்குது பாருங்க. பஸ்ஸுக்கு எப்படி போகுதுன்னு பாருங்க. எப்படி போகுதுன்னு மட்டும் பாருங்க. வண்டியில் சும்மா சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க எப்படி தான் போகுதுன்னு வாகனம். வாகனத்தை பாருங்க எப்படி தான் இருக்குதுன்னு. 24 மணி நேரம் போயிட்டே இருக்குங்க. இதே கட்டடம் தானுங்க. எப்படிங்க சூப்பராக இருக்குங்க கட்டடம். பாருங்க, வாகனத்தை பாருங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடுங்க. பல்லடத்துலேருந்து ஒரு 8வது கிலோமீட்டர் இருக்குதுங்க இது. நல்ல ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் ஒரு 600 அடி வருங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட பூமி தானுங்க இது. திரும்ப திரும்ப சொல்கிறேனுங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட பூமி தானுங்க இந்த லேண்டு. நன்றி, வணக்கம்.